ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சேலம் கார சட்னி வைக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த மாதிரி தான் இந்த ஊரில் வந்து ஹோட்டல்லலாம் வைப்பாங்க. தக்காளி பழத்தை இப்படி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கேஸ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த தக்காளி வந்து நம்ம இதோட சேர்த்திடலாம். நம்மளாம் வீட்டில் செய்யும்போது எல்லாம் வதக்கி தான் செய்வோம். ஹோட்டலில் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரி தான் செய்வாங்க. வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் ஒரு 50 கிராம் 100 கிராம் அளவுக்கு அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அப்புறம் வந்து பூண்டு ஒரு 10 பல்லு பொரிச்சு இதெல்லாம் இதில் எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் முடியும், ஆனால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது போட்டாச்சு. அது கூட மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், அதையும் இதோடு நம்ம சேர்த்திடலாம். சேர்த்துட்டு கேஸை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம் நம்ம. நான் கல் உப்பு தான் சேர்த்துறேன். நம்ம தேவைக்கேற்ப நம்ம சேர்த்திக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதித்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வேக வைக்கணும். தொட்டால் நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். தண்ணி பத்தலைன்னா தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து இதில் வந்து ஒரு ஏதாவது ஒரு கரண்டிலேயோ ஒரு ஆப்பையிலையோ ஏதாவது ஒன்றில் வந்து இந்த கட்டையிலையோ இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் கொத்தி விட்டுக்கலாம். கொத்தி விட்டுக்கிட்டா தக்காளியெல்லாம் சீக்கிரம் வெந்து கரைஞ்சிரும். இந்த தண்ணி பூரா நல்லா சுண்டணும். அது வரைக்கும் நல்லா வேக விடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்தால் சரியாயிடும். தக்காளி நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தக்காளியுடைய சாறு தான் இதில் இருக்குது. இதை நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வதக்கி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இது அதிகமாக நம்ம அரைச்சிட்டோம், அதிகமாக இருக்குதுண்டாக்கா ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு நாம் ஃப்ரிட்ஜரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன் தேங்காய் எண்ணெயில். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பொரிஞ்சு வந்ததும் நம்ம சட்னியில் இதை ஊற்றிக்கலாம். இந்த இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லியும் பாருங்கள், ரேஷன் அரிசி தான், அப்படி பஞ்சு மாதிரி எப்படி இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.